திடீர் மரணம் நல்லதா கெட்டதா? நம்ம எல்லோருக்குமே தெரியும், அஹ்மதாபாத்ல இருந்து லண்டனுக்கு கிளம்பின ஒரு பிளைட் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்த கொஞ்ச நேரத்திலேயே மொத்தமா எரிஞ்சு போய், அதுவும் இல்லாம ஒரு ஹாஸ்டல்ல மோதி அங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல சேதம் விளைவிச்சிருக்குது. நம்ம எல்லாருமே அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். இந்த மாதிரியான மரணத்தை விட்டு அல்லாஹ் நம்ம அத்தனை பேர்த்தையுமே பாதுகாக்கணும். இஸ்லாத்துடைய பார்வையில திடீர் மரணம் நல்லதா கெட்டதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பு கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் மௌத்தில் ஃபுஜஆ. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். திடீர் மரணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூமினாக இருந்தாருன்னு சொன்னா அந்த திடீர் மரணம் அவருக்கு நல்லது. ஏன்னா ஒரு மூமினுக்கு அல்லாஹ் சந்திக்கணும்ன்ற ஆசைக்கு மிகப்பெரிய கருவியாக இருக்கிறதே அவருடைய மரணம் தான். அந்த மரணம் நிகழும் போதுதான் அல்லாஹ் சந்திக்கணும்ன்ற ஆசையே அவருக்கு பரிபூர்ணமாக நிகழும். எனவே ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் திடீர் மரணம் என்பது நல்லதுதான். ஆனா பாவிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் மரணம் என்பது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய கஷ்டமான ஒரு முசீபத்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மௌத்துக்கான எந்த அடையாளங்களும் ஏற்படாம, முன் காரணங்கள் எதுவுமே நிகழாம திடீர்னு மரணமாகிறதின் காரணமாக அவருக்கு தௌபா செய்யக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போகும். எனவே ஒவ்வொரு நாளுமே இந்த துவாவை அல்லாஹ்ட்ட கண்டிப்பா கேளுங்க. குறிப்பாக யா அல்லாஹ், என்னுடைய மௌத்துக்கு முன்னாடி என்னுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் தௌபா செய்த பிறகு எனக்கு மௌத் கொடு என்பதாக அல்லாஹ்ட்ட கண்டிப்பாக கேட்பதை மறந்துடாதீங்க.